Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpaga Lakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் 75வது தலம். மொத்த எண்ணிக்கையில் 138வது தலம் திருப்புகலூர். நாகையிலிருந்து திருவாரூர் மார்க்கமாக வந்தோம் என்றால் சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அழகான அற்புதமான தலம். ஏன் அப்பர் சுவாமிகள் முக்தி பெற்ற தலம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்கனவே நம்ம பல முறை பதிவுகளை சொல்லியிருக்கோம். சிவபெருமான் இருந்தாலே அங்கே அருள், அங்கே நாயன்மார்கள் வந்திருந்தால் இன்னும் அருள், அதிலும் பாடல் பெற்ற தலம் என்றால் இன்னும் அருள். அதை தாண்டி ஏதாவது ஒரு நாயன்மார்களுக்கு முக்தி கிடைத்தால் அதை காட்டிலும் அற்புத தலம் எதை என்று சொல்வது? இங்கே மூவராலும் பாடப்பட்ட இறைவன் இருக்கின்றார். அக்னிபுரீஸ்வரர், கோணபிரான், பிரத்யக்ஷ வரதன், இப்படியெல்லாம் நாமத்தோடு இருக்கும் இறைவனுக்கு இறைவியும் அழகான நாமங்களை கொண்டு அருள் பாலிக்கின்றாள். கருந்தார் குழலி, சூலிகாம்பாள், இதெல்லாம் அம்பிகையினுடைய பெயர். அக்னி தீர்த்தம் இருக்கு. அக்னிக்கும் இந்த தலத்திற்கும் தொடர்பு. அதனால்தான் சுவாமிக்கு அக்னிபுரீஸ்வரர் அப்படின்ற நாமம் உண்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாயு, வருணன், அக்னி மூணு பேருக்கும் ஒரே யார் பெரியவங்கன்ற போட்டி. இப்படிலாம் அடிக்கடி போட்டி போட்டி நம்ம புராணங்களில் பார்க்குறோம். எதனால் இது மாதிரி போட்டி லைஃப்பில் யார் கூடயாவது நம்ம கூட போட்டியாளர்கள், அலுவலகம், வீடு, இதெல்லாம் வர்றது இயற்கை. ஆனால் எதையாவது செஞ்சு நம்ம ஓரளவு பிரச்சனையை பெருசாகாமல் பார்த்துக்கணும். இல்லை இறைவனை எப்பொழுதும் நாடி இருந்தோம் என்றால் இது மாதிரி பிரச்சனைகளை தடுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த மூவருக்கும் உள்ள அந்த வாக்குவாதத்தில் அக்னி எங்கேயும் இனிமே யார் கண்ணுக்கும் புலப்பட மாட்டேன்னு மறைஞ்சிட்டார். அக்னி இல்லைன்னா உடல் அக்னி தேவை, யாகங்கள் ஹோமங்களுக்கு அக்னி தேவை. சரிப்பா, வீட்டில் குழந்தைகள்ல இருந்து வயோதிகர்கள் வரை சாப்பிடுவதற்கும் அக்னி இல்லாமல் எதை சமைக்க முடியும்? அதனால் அக்னியினுடைய பங்கு ரொம்ப பெருசு. இப்படி அக்னியே இல்லாமல் இருந்ததால் எல்லோரும் இறைவனிடம் நாட, இறைவன் அக்னியை உன்னுடைய கோபத்தெல்லாம் விட்டுடு, நீ இல்லைன்னா உலக உயிர்கள் அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள் என்று அக்னியை மறுபடியும் தோன்ற வைத்தார். அப்படி அக்னி மறுபடியும் தோன்றும் பொழுது அவருக்கு 2 தலைகள், 3 கால்கள், 7 ஜுவாலைகள்னு ஒரு வினோதமான ரூபம். அதனால இங்க அக்னிக்கு தனி திருவுருவச் சிலை அற்புதமான வடிவம் கொண்டு அருள் பாலிக்கின்றார். அதனால்தான் இறைவனுக்கு அக்னி வரதன்.
அக்னிபுரீஸ்வரர் இப்படிலாம் நாமம். அம்பிகை சுகப்பிரசவத்தை அருளி செய்வாள். திருவாரூர்ல சாயரக்ஷை பூஜை ரொம்ப விசேஷம். அது மாதிரி அம்பிகைக்கு இந்த திருப்புகலூரில் சாயரக்ஷை பூஜை அவ்வளவு விசேஷம். அந்த சாயங்காலம் நடக்கிற பூஜையில பார்த்தீங்கன்னா வெள்ளை ஆடை தரித்து அப்படி கம்பீரமா ராஜராஜேஸ்வரியாக அம்பிகையானவள் அருளி செய்கின்றார். அது மட்டுமல்ல, வாஸ்து தோஷம்னு உண்டு. சில பேர் அறியாமல் வாஸ்து இல்லாமல் வீடு கட்டிடுவோம். அது மாதிரி இருக்கக்கூடிய வாஸ்து தோஷத்தை நீக்கும் தலம் எது என்றால் திருப்புகலூர். 63 நாயன்மார்களுள் திருஞான சம்பந்தரோடு முக்தி பெற்ற முருகநாயனார் அவதாரம் செய்து தினம் தினம் சிவபூஜை கொண்டு மலர்களால் அர்ச்சித்த அற்புத தலம் எது தெரியுமா? அதுவும் இந்த திருப்புகலூர். ஒரு சமயம் பானாசுரனுடைய தன் தாய் அந்த அசுரி, அவ ரொம்ப சிறந்த பக்தை, ரொம்ப உருகி சிவனை வணங்கும் பொழுது 1000வது லிங்கம் பிரதிஷ்டை செய்யும் பொழுது ஆணவம் ஆயிடுச்சு அவளுக்கு. அசுரியா இருந்தாலும் எவ்வளோ லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ண, என்ன மாதிரி சிவபக்தை யாருன்னு சொல்லும் பொழுது சிவபெருமானுடைய லிங்கம் இப்படி சாஞ்சு போயிடுச்சு. அதனால கோணபிரான் என்ற நாமத்தை பெற்றார். அதனால தன்னுடைய ஆணவத்தை அந்த அசுரி உணர்ந்து திருத்தி கொண்டாள் என்பதும் ஒரு வரலாறு. எல்லாவற்றுக்கும் மேலாக சிவபக்தர்களுக்கு இந்த ஒரு காரணத்திற்காகவே திருப்புகலூர் என்பதை வாழ்க்கையில் ஒரு முறையாவது செல்ல வேண்டும் என்று தோணும். என்ன, கைலாயம் சென்ற அப்பர் சுவாமிகளை, சுவாமி இங்க கிடையாது கைலாய காட்சி, நீ திரும்ப போ, எங்க போகணும், நீ திருவையாறுக்கு போ அப்படின்னு அனுப்புறார். திருவையாறை பற்றி நம்ம பதிவில் பார்த்தோம். திருவையாறில் இருந்தவர் கைலாய காட்சியாக உலகில் இருக்கும் உயிர்களில் சிவசக்தியை தரிசனம் செய்தார். அதன் பிறகு மறுபடியும் சில ஆலயங்கள் சென்று பதிகம் பாடுகின்றார். தன்னுடைய 81வது வயதில் இந்த ஆலயம் வந்து இங்கேயே பல காலம் திருப்பணி செஞ்சார். அவர் அந்த உழவாரப்படை கொண்டு ஆலயத்தை சுத்தப்படுத்தி வருகையில் பொன்னையும் பொருளையும் தங்கத்தையும் வைரத்தையும் மாணிக்கத்தையும் அப்படியே இறைச்சிடுறார் இறைவன். நம்ம என்ன பண்ணுவோம், பெருக்கிண்டே வரும். சின்னதாக பளபளன்னு இருக்கும், குனிஞ்சு எடுத்து பார்ப்போம். அது மாத்திரையுடைய கவராக கூட இருக்கலாம். அதுக்கே நம்ம ஏதாவது பளபளன்னு இருந்தால் எடுத்து பார்க்குற பழக்கம் நமக்கு உண்டு. ஆனால் இங்கே பளபளன்னு இருக்கிற நவரத்தினங்கள், தங்கம், கோமேதகம், வைரம், வைடூரியம் எல்லாத்தையும் பார்த்தோம். நாவுக்கரசர் என்ன பண்ணிருக்கலாம், அம்மா யாருக்கா தேவைன்னா எடுத்துக்கோங்க, நான் பெருக்க போறேன்னு சொல்லிருக்கலாம். அதுவே பெரிய விஷயம், தான் எடுக்காம. ஆனால் கல்லும் மண்ணும் இருந்த ஆலயத்தை சுத்தப்படுத்தி கொண்டு வந்த அப்பருக்கு அதுவும் ஒரு குப்பையா தெரிஞ்சுதான். எப்படி கல்லையும் காய்ந்த சருகுகளையும் மணலையும் மற்ற குப்பைகளையும் அப்படியே சுத்தப்படுத்திட்டு வந்தாரோ, இந்த கோமேதகமும் வைரம் வைரூரியம் இதுவும் ஒரு கல் மண்ணு குப்பையா தெரிஞ்சுதான். வர்றவங்க காலை குத்திருமே இது அப்படின்னு அதையும் அப்படியே சுத்தப்படுத்தின்னு போனாராம். அப்ப பெரிய சிவம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள இது எல்லாமே குப்பை அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துட்டார் இல்லையா? இதுதான் அவருக்கு முக்தி கொடுக்க அற்புதமான தருணம் என்று சிவபெருமான் இந்த தலத்தில் முக்தி கொடுத்தார்.
சித்திரை மாதம் அவருக்கு குரு பூஜை வரும். அதில் 10 நாள் விழாவாகவே இங்கே எடுக்கிறாங்க. அவருடைய அந்த குரு பூஜை சித்திரை சதயம்னா அதுலேருந்து 10 நாள் முன்னாடியிலிருந்தே அப்பர் விழான்னு அவர் சமணத்திற்கு சென்றது, மறுபடியும் வந்தது, அவர் செய்த அருளி செயல்கள் எல்லா ஐதீகத்தையும் ஒவ்வொரு நாள் கொண்டாடி அவருக்கான முக்தி கொடுக்கும் வைபவத்தை மிக மிக விமரிசையாக நடத்தும் ஆலயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புகலூர். அதனால் சில ஆலயங்களாவது வாழ்க்கையில் நம்ம போகணும்னு நினச்சோன்னா அப்பர் சுவாமி முக்தி பெற்ற இந்த திருப்புகலூர் நாம் கண்டிப்பாக வந்து வழிபட வேண்டிய அற்புதமான தலம். இந்த ஆலயத்திற்கு வந்தால் கோணபிரான், பிரத்யக்ஷ வரதன், அக்னி புரீஸ்வரர் என்ற நாமமெல்லாம் தாங்கியிருக்கும் இறைவன் நமக்கும் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்து முக்தி என்ற மேலான விஷயத்திற்கு நம்மையும் வழிநடத்துவான். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.